அனைவருக்கும் வணக்கம். வெயில் காலம் வந்துட்டாலே நம்ம எல்லாரோட நினைவுக்கு வர்ற பழம் தர்பூசணி. இந்த தர்பூசணி தாகத்தை தீர்ப்பதோடு மட்டும் இல்லாம இதுல பல ஆரோக்கிய நன்மைகள் கொட்டி கிடக்குது. அது என்னென்ன தெரியுமா? வாங்க இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். இதுல நீர்ச்சத்து நிறைஞ்சு காணப்படுது. சுமார் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் நீர்ச்சத்து உள்ளது. கோடை காலத்துல ஏற்படுற உடல் வறட்சியை தடுக்கவும் உடலை எப்போதும் புத்துணர்ச்சியாக வச்சிருக்கவும் இது வந்து ஒரு சிறந்த இயற்கை பழமாகும். தர்பூசணியில இருக்க லைகோபின் என்ற இந்த சத்து இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் இதயம் தொடர்பான நோய்கள் வராமல் தடுக்கவும் உதவுது. இதுல இருக்கிற அதிகப்படியான நார்ச்சத்து செரிமான கோளாறுகளை சரி செய்யும். குறிப்பா மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க தர்பூசணி சாப்பிடுவது நல்ல தீர்வு தரும். தர்பூசணியில் உள்ள விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி உங்கள் சருமத்தை பொலிவாகவும் கூந்தல் வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் உதவுது. இது ஒரு இயற்கையான மாய்ஸ்சரைசரா செயல்படுது. உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு தர்பூசணி ஒரு வரப்பிரசாதம். இதுல உள்ள சிட்ருலின் என்ற அமிலம் தசைகள்ல ஏற்படுற பிடிப்பு மற்றும் வலியை சீக்கிரமா குணப்படுத்த உதவும். குறைந்த கலோரி கொண்ட இந்த பழத்தை உங்க டயட்ல சேர்த்துக்கிட்டு ஆரோக்கியமா இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் செய்யுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.